Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு குலசேகரம் குலசேகரம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் நமக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி சென்ட் இடம் வந்து லீசிங்க்கு வந்திருக்கு. இதில் வந்துட்டு ஆல்ரெடி வந்து என்னென்ன ஷாப்பெல்லாம் இருக்குது அப்படின்னா mobile shop, two wheeler workshop, vegetable shop, bike washing shop, இந்த மாதிரி வந்து பிஸ்னஸஸ் வந்து ஆல்ரெடி அதில் இருக்குது. இதை வந்து நம்ம லீசிங்க்கு வந்து இந்த ஸ்பேஸை வந்து எடுக்கலாம். சப்போஸ் இப்போ நமக்கு வந்துட்டு ஒரு மொபைல் ஷாப் வைக்கணும், ஒரு பைக் ஒர்க் ஷாப் வைக்கணும் அப்படின்னாக்கி வந்துட்டு ஒரு பர்டிகுலர் ஸ்பேஸை வந்து நம்ம வாங்கி அதில் வந்துட்டு நம்ம எல்லா எல்லா செட்டப்பும் பண்ணிக்கலாம். நம்ம ஆஃபீஸ் செட்டப்பு, ஷாப் செட்டப் எல்லாமே பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து வாடகைன்னு பார்த்தீங்கன்னா மாதம் வந்து நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபா தான் வந்து ஓனர் கேட்குறாங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. யாராவது வந்து நீங்கள் ஒரு பஸ் ஸ்டாண்டு பக்கம் உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் செட்டப் பண்ணணும் அப்படின்னா வந்து இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு லொக்கேஷனை ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல ஒரு டீலாக முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.